நீங்க கலப்படம் உள்ளவர்களாய் வாழுவீர்களானால் உங்க ரட்சிப்பை இழந்து விடுவீர்கள். நீங்க கலப்படம் உள்ளவர்களாய் வாழ்ந்தீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டு பெற்ற பரிசுத்தத்தை நீங்க இழந்து விடுவீர்கள். நீங்க கலப்படம் உள்ளவர்களாய் வாழுவீர்களானால் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ஆரோக்கியத்தை இழந்து விடுவீர்கள். நீங்க கலப்படம் உள்ளவர்களாய் வாழுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சகல ஆசீர்வாதத்தை இழந்து விடுவீர்கள். இன்னும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நீங்க கலப்படம் உள்ளவர்களாய் வாழுவீங்கன்னா உங்க குடும்ப உறவுல விரிசல் அதிகமாய் ஏற்பட்டுவிடும். அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுக்கும் உங்களுக்கும் சபைக்கும் உங்களுக்கும் வசனத்துக்கும் உங்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த உறவுல மிகப்பெரிய விரிசல் ஏற்படும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆனபடியினால் கர்த்தர் இன்றைக்கு ரெண்டு சத்தியம். ஒன்று, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வீட்டில் தங்க வேண்டுமானால், ரெண்டு, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அந்நிய வல்லமைகள் தட்டி பறிக்காமல் இருக்க வேண்டுமானால் பாலோடு கொஞ்சம் விஷத்தை கலந்தாலும் முழு பாலும் விஷம்தான். அல்லேலூயா. ஒரு கிணத்து தண்ணியில ஒரு சொட்டு விஷத்தை கலந்தாலும் அந்த கிணற்று தண்ணி முழுக்க என்ன சொல்லுங்க சொல்லுங்க விஷம் விஷம்தான். அப்ப ஆவிக்குரிய மனிதன் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே கலப்படமற்றவனாய் வாழ வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் மற்ற ஜாதிகளோடு கலவாமல் தனித்து வாசம் பண்ணுவார்கள்.